இங்கே ரோஹிணி இந்த முத்துவாலையும் மீனவாலையும் தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. ஒன்று அவங்க இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும், இல்லைன்னா நம்ம மனோஜை கூட்டிட்டு தனியாக போயே ஆகணும். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று நடந்தே ஆகணும் அப்படின்னு தீர்மானிச்ச ரோஹிணி இங்கே நாங்களே தனியாக போயிடுறோம்னு சொல்லி இங்கே விஜயா கிட்ட போய் பேசுகிறாங்க. விஜயா வந்துட்டு இதுக்கு சரிவர ஒத்துக்க மாட்டாங்க. நீங்கள் எதுக்குமா இந்த வீட்டை விட்டு போகணும், நான் கூட்டிகிட்டு வந்த மருமகனி இந்த வீட்டை விட்டு போகணும்னு எப்படி நீ சொல்லலாம்? இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியான ஆளே இல்லைன்னு பார்த்தா அது இந்த மீனாவும் முத்துவும் தான். முதல்ல அவங்கள இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது எப்படின்றத பற்றி நான் யோசிக்கிறேன். முதல்ல இந்த மீனாவை முதல்ல அனுப்பணும், அதுக்கப்புறம் முத்து பின்னாடியே ஓடிடுவான். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம், அவங்களால உனக்கு இனி எந்த பிரச்சனையும் வராதுமா, அதுக்கு நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன்ற மாதிரி பேசி அனுப்பிவிட இதனால் இங்கே ரோஹிணி வந்து அந்த ஒரு யோசனையிலே இருந்துட்டு இருக்காங்க. அதுக்காக இங்கே அடுத்த நாள் காலையிலையும் இப்போது மீனாவும் பூ கொடுக்கறதுக்காக வெளியில கிளம்பி போக முத்துவும் சவாரிக்காக போயிடுறாங்க. அண்ணாமலை நான் வாக்கிங் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி போக இங்கே ரவி ஸ்ருதின்னு சொல்லி எல்லாருமே போயிடுறாங்க. மனோஜும் நான் ஷோரூம்க்கு போறேன்னு சொல்லிட்டு போக இங்கே ரோஹிணி கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே ரோஹிணி கிட்ட ரூமுக்கு போய் இங்கே பாரு ரோஹிணி, இன்னைக்கு நீ கொஞ்சம் லேட்டாக போகலாம், கொஞ்சம் இரு, ஒரு முக்கியமான ஆள் வராங்கன்னு சொல்றாங்க. யார் ஆண்டி அப்படி முக்கியமான ஆள், உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஆளான்னு சொல்லி கேட்க, அது வேண்டப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது, நான் ஒரு ஆளை வர சொல்லியிருக்கேன், உனக்கு அவங்க வந்தாலே தெரியும்னு சொல்லும்போது சம்மந்தி சம்மந்தின்னு அங்கே வாசல்ல நின்று கூப்பிடுறாங்க. இதோ வந்துட்டாங்கல்ல வா போகலான்னு சொல்லி இங்கே ரோஹிணி இழுத்துட்டு வரேன். ரோஹிணி அங்கே வாசல்ல நிற்கிற சந்திராவை பார்த்ததும் இவங்களா ஆண்டி முக்கியமான ஆளு, இவங்களை எதுக்காக இங்கே வர சொல்லியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க இங்கே ரோஹிணியும். இதுக்கு விஜயா சொல்றாங்க, இந்த மீனாவை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னா அதுக்கு ஒரே வழி அவங்க அம்மாவை யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இந்த மீனாவை இவங்களோட கூட்டிட்டு போக சொல்லிடணும், இல்லைன்னா மீனாவை அடக்கி வைக்க சொல்லி இவங்களை கண்டிச்சாதான் இதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமலும் இருக்கும், அதே போல் நம்ம நினச்சதும் நடக்கும், அதுக்காக தான் இப்போ நான் இவங்களை இங்கே வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாசல்ல நிற்கிற சந்திராவை உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உள்ளே வர சந்திரா ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட்டீங்களே அப்படின்னு சொல்ல, ஆமாம் அந்த ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட பேசணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மீனா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மீனா எங்கே போயிருப்பா, ஏன் உங்களுக்கு தெரியாது, அவள் பூ கொடுக்க தானே போயிருப்பான்னு இங்கே விஜயா சொல்ல, நீ இன்னும் வேலைக்கு போகலையாமான்னு இங்கே ரோஹிணி கேட்குறாங்க. உங்களுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் வேற வேலையே இல்லையா, இங்கே ரோஹிணி என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு சொல்லி ஏதாவது விசாரிச்சுட்டே இருக்கணுமா, அவள் எப்போனாலும் வேலைக்கு போவா, இல்லை வேலைக்கே போகலனாலும் வீட்டில் இருப்பான், இதெல்லாம் நீங்கள் எதுக்கு வந்ததும் வராததுமா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இங்கே சந்திராவை பார்த்து கேட்க, என்ன சம்மந்தி நான் எதுவும் தப்பாக கேட்டலையே, எதுக்காக என்கிட்ட இவ்வளோ கோவத்தை காட்டுறீங்கன்னு சொல்லி இங்கே சந்திராவும் கேட்குறாங்க. நான் ஒன்றும் தேவையில்லாமல் கோவப்படலையே, நீங்கள் கோவப்படுத்துறதுனால தான் நானும் இந்த மாதிரி நடந்துக்க வேண்டியதாக இருக்குது, கடைசியில் இந்த வீட்டில் நான் தான் கெட்டவன்ற பேரையும் எடுத்துகிட்டு உட்காந்துட்டு இருக்கேன்னு எங்கள் விஜயா சொல்ல, இப்போ என்ன விஷயமா கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு எங்கள் விஜயா சொல்கிறாங்க, உடனே சொல்லிடுறாங்க, மீனாவை நீங்கள் உங்கள் கூடவே கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் சந்திராவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சம்மந்தி சொல்கிறீங்க, மீனாவை நான் நான் கூட்டிட்டு போகணுமா? அப்படி என்ன பிரச்சனை நடந்தது மீனாவை கூட்டிட்டு போற அளவுக்கு? அவளால் எந்த பிரச்சனையுமே வராதே, அவ ரொம்ப அமைதியான பொண்ணு, குடும்பத்தை பக்குவமா பார்த்து நடத்துகிற பொண்ணு, அவளால் இந்த வீட்டில் இந்த குடும்பத்தில் யாருக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுதுன்னு சொல்ல இங்கே உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணு மீனாவால் தான் எனக்கு தினம் தினம் ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. நான் எங்கே போனாலும் என்னைய ஃபாலோ பண்ணுற மாதிரியே யார் மூலமாக அதை விசாரித்து இங்கே வீட்டில் வந்து சொல்கிறதும் அதனால் எனக்கு இங்கே பிரச்சனை வர்றதும் இப்படி அதிகமாயிட்டே போயிட்டே இருக்கு. எதுக்கு அவங்களுக்கு தேவையில்லாத வேலை? முதல் தடவை நான் அவங்கக்கிட்ட பல தடவை எடுத்து சொல்லிட்டேன், என்னோட விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொன்ன பிறகும் திரும்ப திரும்ப என்னோட விஷயத்தில் தலையிடுறதுக்கு அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? இவங்களால நேற்று வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமா அப்படின்ற மாதிரி எங்கள் ரோஹிணி சத்தம் போடுறாங்க. ஏமா ரோஹிணி, நீ கொஞ்சம் அமைதியாக இருமா, உடம்பெல்லாம் ஏற்கனவே உன் உடம்பு ரொம்ப வீக்காக இருக்கு, இந்த மாதிரி நேரத்தில் நீயும் சத்தம் போட வேணாம், நான் பேசிக்கிறேன், நான் தானே கூப்பிட்டேன்னு சொல்லி இங்கே விஜயா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்ககிட்ட நான் இதை பற்றி பேசணும்னு தான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன். அதுவும் அவர் இருக்கும்போது பேச முடியாது, ஏன்னா அவர் இதுக்கெல்லாம் ஒத்து வரவே மாட்டார். அவர் யாருமே இல்லாத நேரம் பார்த்து தான் உங்களையும் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்ல, இங்கே என்ன சம்மந்தி அப்படின்னு சந்திரா கேட்குறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணு மீனாவை உங்க கூட கூட்டிகிட்டே போயிடுங்க, அவள் இனிமேல் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதுமே எங்கள் சந்திராவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அதுக்கு எங்கள் விஜயா சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் பெத்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க நாலு பேர் நாலு விதமாக பேச தான் செய்வாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது? உங்கள் பொண்ணு இந்த வீட்டில் இருந்து ஒழுங்காக இருந்தால் நாங்கள் ஏன் அந்த மாதிரி செய்ய போகிறோம்? என்னதான் இங்கே பேசினாலும் திட்டினாலும் கூட அவள் திரும்ப திரும்ப அதே வேலையை தானே பார்த்துட்டு இருக்கா. தேவையில்லாமல் அவளால் மற்றவங்களுக்கு பிரச்சனை தான் வந்துகிட்டு இருக்கு. அவள் என்னைக்கு இந்த வீட்டில் காலடி எடுத்து வச்சாலும் அன்னையிலேருந்து இந்த குடும்பத்தில் பிரச்சனை மட்டும் அளவே இல்லாமல் போய்கிட்டே இருக்கு. அதுக்கு தான் சொல்கிறேன், அவள் இந்த வீட்டை விட்டு போனாலாவது கொஞ்சம் இந்த குடும்பம் நல்லா இருக்குதான்னு பார்க்கலாம், அதுக்காக தான் சொல்கிறேன்னொடனே எங்கள் சந்திராவுக்கு கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிக்குது. என்ன சம்மந்தி மீனாவை பார்த்து நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? மீனா அப்படிப்பட்ட பொண்ணே கிடையாது. அவள் சின்ன வயசுலேருந்து கோவிலே வளர்ந்த பொண்ணு, அம்மனோட பொண்ணுன்னு இங்கே செல்ல பேர் எடுத்தவன். அப்படிப்பட்டவளால் இந்த குடும்பத்தில் பிரச்சனை வருதுன்னு சொல்கிறீங்களேன்னு எங்கள் விஜயாவை பார்த்து சந்திரா கேட்க, இதுக்கு விஜயா சொல்கிறாங்க, அங்கே உங்களுக்கு வசதி இல்லாததுனால கோவிலே வச்சு வளர்த்தேன்னு சொல்லுங்க, அதை விட்டுட்டு கோவிலே வளர்ந்த பொண்ணுன்றதுனால இங்கே கடவுளுக்கு செல்ல பிள்ளையாவலாம் யாரும் இருக்கவும் முடியாது. கடவுளோட பிள்ளைகள்னு பார்த்தா அது எல்லாருமே தானே எங்கள் விஜயா சொல்ல. எங்கள் சந்திரா எதுவுமே பேச முடியாமல் பார்க்குறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, இந்த விஷயத்தை பற்றி நான் உங்களை கூப்பிட்டு வீட்டுக்கு வர வச்சு பேசினன்ற விஷயம்லாம் யாருக்கும் தெரிய வேணாம். நீங்கள் நாளைக்கே இல்லைனா இன்னைக்கு ஈவினிங்கே வந்து எப்படியாவது மீனாவை நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுங்க. இந்த முத்து கேட்டாலும் இல்லை யார் என்ன கேட்டாலும் நீங்கள் என்ன சொல்லி சமாளிப்பீங்களோ அது உங்கள் பாடு. ஆனால் இதுக்கப்புறம் மீனா இங்கே இருக்கக்கூடாது. ஒருவேளை நான் சொல்கிறத நீங்கள் கேட்கலன்னா இங்கே மீனா இருப்பா அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சாங்களும் கூட மீனா இனிமேல் இந்த வீட்டில் ஒவ்வொரு நாளும் நிம்மதியாகவே இருக்க முடியாது. அவள் சந்தோஷமாக இருக்கணும் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் பொண்ணை உங்கள் கூட கூட்டிகிட்டு போயிடுங்கன்னு சொல்லி எங்கள் விஜயா வந்து சந்திராவை பார்த்து சொல்ல, அது நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, எப்படியாவது மீனாவை கூட்டிகிட்டு போங்க, அதை நீங்கள் இங்கே இருக்கிறவங்கள சமாளித்து கூட்டிகிட்டு போகிற பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே ரொம்ப மோசமாகவே பேசுகிறாங்க. ஏன் கூட சீதாவே இழுத்து வச்சு பேசும்போது இங்கே அதை ஒரு அளவுக்கு மேலே விஜய் இங்கே சந்திராவால் பொறுத்துக்கவே முடியலை.
சந்திரா உடனே இங்க விஜயா கிட்ட கேட்குறாங்க, ஏன் சம்மந்தி இப்படியெல்லாம் பேசுறீங்க? என் பொண்ணை இந்த வீட்டுக்கு நான் வாழ தானே அனுப்புனேன், அதை விட்டுட்டு என் பொண்ணை என் கையோட கூட்டிட்டு போறதுக்கு எதுக்காக நான் இந்த வீட்டில் இருக்கிற உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்ல, இதை கேட்ட விஜயா சொல்றாங்க, ஓ அந்த அளவுக்கு நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்களா? அப்படி இருக்கப்போ இங்கே மனோஜ் ஓடும்போதே உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு நீங்கள் கிளம்பி போயிருந்தா இந்நேரம் உங்கள் பொண்ணுக்கு இந்த வீட்டில் இந்த நிலமவே வந்திருக்காதே. பேசாமல் முத்துவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து நீங்களும் கஷ்டப்பட்டுட்டு இருக்க மாட்டீங்க. அவனும் ஒரு குடிகார பையன், அவனை நம்பி உங்கள் பொண்ணை கட்டி கொடுத்து நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அப்போவே சொல்லிட்டு உங்கள் பொண்ணை கையோட கூட்டிகிட்டு போயிருக்கலாம். இப்போ கடைசியில் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு என்னைய கேள்வி கேட்குறீங்களான்னு இங்கே விஜயா கேட்க, அதுக்கு இங்கே சந்திராவும் சொல்கிறாங்க, மாப்பிள்ளை என்ன இருந்தாலும் உங்கள் பையன் தானே, அதை யாராலையும் இல்லைன்னு மாற்ற முடியாதுல்லன்னு சொல்லி சந்திரா சொல்ல, இது ரோஹிணிக்கு அதிர்ச்சியாக இருக்குது. உடனே ரோஹிணியை பார்த்து இங்கே கேட்குறாங்க ரா சந்திராவும், ஏமா ரோஹிணி அப்படி உன் விஷயத்தில் என்ன தலையிட்டானு நீ இவ்வளோ கோவப்படுற? நீயும் இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமக தானே, அப்படி இருக்கப்போ அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த வீட்டுக்கு வாழ வந்த இன்னொரு பொண்ணை வீட்டோட அனுப்பணும்னு நினைக்கிறியே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு இங்கே சந்திராவும் கேள்வி கேட்க, இங்கே ரோஹிணி வந்து அப்படியே எதுவுமே தெரியாமல் இப்படி அவங்க அம்மா கேள்வி கேட்டாங்களே நினச்சி அப்படியே முழிச்சு போய் நின்றுட்டு இருக்க, ஏன் மருமகளை பார்த்து எனக்கு முன்னாடியே கேள்வி கேட்குறீங்களா, அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுதியா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, கேள்வி கேட்க தகுதி வேணும்னு ஒன்றும் இல்லை சம்மந்தி, பணக்காரவங்களா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் எல்லாருக்கும் மனசு ஒன்று தான், எல்லாரும் இந்த வீட்டுக்கு தானே வாழ வந்திருக்காங்க, அப்படி இருக்கப்போ இதில் பணக்காரங்க என்ன ஏழைங்க என்ன அப்படின்ற மாதிரி இங்கே சந்திராவும் சொல்ல, இதை கேட்ட விஜயா அப்படியே முறைச்சு விட்டு இங்கே சந்திராவை பார்க்க சந்திரா சொல்கிறாங்க, நீங்கள் சொன்னீங்கன்றதுக்காக நான் இங்கே ஓடோடி வந்தால் பாருங்க, என்னையே சொல்லணும், இங்கே அண்ணனை தவிர வேற யார் கூப்பிட்டாலும் நான் வந்திருக்க கூடாது, சம்மந்தின்ற ஒரு மரியாதைக்காக தான் நீங்கள் கூப்பிட்ட உடனே போட்ட வேலைகள் எனக்கு இருந்த வேலைகள் எல்லாத்தையுமே போட்டதை போட்டபடி வச்சுட்டு அப்படியே நான் உங்களை பார்க்கறதுக்காக ஓடி வந்தேன். ஆனால் இங்கே வந்த கையோட நீங்கள் பேசுகிற விதம் எனக்கு கொஞ்சம் கூட சரியாக படலை. என் பொண்ணை நான் மாப்பிள்ளையை நம்பி தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், எந்த முடிவாக இருந்தாலும் அவர் எடுத்துட்டு போகட்டும், இங்கே அவர் சொல்லட்டும், மீனா இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு அவர் சொல்லட்டும், அப்போ என் பொண்ணை கையோட கூட்டிகிட்டு போகிறேன். ஆனால் அப்படி எதுவும் இல்லையே, என்னதான் அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சிக்கிட்டாலும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒத்துமையாக தானே வாழ்ந்துட்டு வராங்க. இது நாள் வரைக்கும் ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனைன்னு அதிகம் வந்ததும் கிடையாது. பிரச்சனைன்னு ஒன்று வந்தாலும் ரெண்டு பேருமே அதை சரி பண்ணி இப்போ திரும்பவும் வாழ்க்கை நல்லபடியாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதுதான் இங்கே முத்துவும் மீனாவுன்றது. ஆனால் பெத்த பையனோட வாழ்க்கை எப்படி போனாலும் பிரச்சனை இல்லை, அதுதான் உங்களுடைய எண்ணம். அதுவும் இங்கே முத்து அதாவது என் மாப்பிள்ளைன்னு வரும்பொழுது மட்டும் நீங்கள் ரொம்ப அந்த விஷயத்துல மோசமாக தான் நடந்துக்கிறீங்க சம்மந்தி அப்படின்னு எங்கள் விஜயாவை பார்த்து சந்திரா கேள்வி கேட்க, எங்கள் விஜயா வந்துட்டு ஒரு அளவுக்கு மேலே பொறுத்துக்க முடியாமல் போதும் நிறுத்துங்க, என் வீட்டு அடியேறி இங்கே வந்து நின்றுட்டு என்னவே எதிர்த்து பேசுறீங்களான்னு சொல்ல, நானா வரலையே சம்மந்தி, உங்கள் வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நீங்கள் நடந்துக்கிற விதம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காது. அப்படி இருக்கப்போ இந்த வீட்டுக்கு நான் இப்போ வர்றதுக்கு காரணமே நீங்கள் தான், என்னை பேச வைக்கிறதுக்கான காரணமும் நீங்கள் தான். இப்படி எல்லாத்தையும் நீங்களே செஞ்சுட்டு நான் கேள்வி கேட்டால் மட்டும் அது உங்களுக்கு தப்பாக தெரியுதா? நீங்கள் சொல்கிற எல்லா விஷயத்துக்கும் நான் அமைதியாக சரின்ற மாதிரி தலையாட்டிட்டு போவேன்னு நினச்சிங்களா? பொண்ணு கொடுத்துட்டோம் அப்படின்றதுக்காக நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு நடந்துக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. என் பொண்ணு நல்லபடியாக வாழணும்னு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். எந்த தப்புமே செய்யாத அவளை இந்த வீட்டை விட்டு கூட்டிட்டு போறதுக்கு எனக்கு மனசு இல்லை. அதே விஷயத்த இப்போ அண்ணன் வந்ததும் நானே அவர்கிட்ட கேட்குறேன், என் பொண்ணு இந்த வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு எதுவும் பிரச்சனையானு. அவர் வரட்டும் அவர் வரட்டும், வர வரையும் நான் இருந்து கேட்டுட்டு போறேன்னு இங்கே சந்திரா சொல்ல, இங்கே அப்படியே முகத்துல ஈ ஆடுது ரெண்டு பேருக்கும். மாமா வந்தா மாட்டிப்போமே நினச்சிட்டு இங்கே ரோஹிணி நின்றுட்டு இருக்காங்க. ஏமா ரோஹிணி, உன்னை பத்தின விஷயத்த நானும் தான் கேள்விப்பட்டேன். ஆனால் அதுக்காக இப்படி மீனாவை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு முடிவெடுக்கிறதுக்கு இந்த வீட்டில் உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்ததுன்னு சொல்லி கேட்குறாங்க. எங்க உடனே விஜயா கோவம் வந்து, என் மருமகளை பார்த்து என்ன கேள்வி கேட்குறேன், இந்த வீட்டில் முழு உரிமையும் எங்கள் ரோஹிணிக்கு மட்டும்தான், ரோஹிணிக்கு தான் இனி எல்லா உரிமையும் நான் கொடுப்பேன். அப்படி இருக்கப்போ அவ தான் இனி எல்லா முடிவையும் எடுக்க போறா, அவ அந்த முடிவை எடுக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்ல, இதை கேட்ட விஜயா கிட்ட உடனே சந்திரா சொல்றாங்க, அப்படி முழு உரிமையும் தூக்கி நீங்க எப்படி கொடுக்க முடியும்? இந்த வீட்டில் சம்மந்தி இருக்காருல்ல, அவரும் முடிவெடுக்கணும்ல, உங்களுடைய முடிவை மட்டும் நீங்க சொல்லிட்டீங்க, அவர் வரட்டும், அவர்கிட்ட நான் ஒரு முடிவை கேட்குறேன், அவரும் சரின்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் என்ன முடிவெடுக்கிறேன்றதை இங்கே நான் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி இங்கே உட்காந்துருக்காங்க. நீங்கள் இங்கே இருந்து எங்களை எப்படியும் அவர்கிட்ட பேச்சு வாங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பலான்னு தான் நினைக்கிறீங்க, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு சொல்ல, என்னால் போக முடியாது சம்மந்தி, நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லி உட்காந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ரோஹிணியை பார்த்து கேட்குறாங்க, உன்னை பற்றின விஷயத்த நானும் சீதா மூலமாக கேள்விப்பட்டேன், ஆனாலும் சீதா தான் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொன்னதுனால நானும் அமைதியாக இருந்துட்டு இருந்தேன். நீ ரெண்டாவது குழந்தைக்காக டெஸ்ட்டுக்கு போ, இல்லை மூணாவது குழந்தைக்காக தான் டெஸ்ட்டுக்கு போ, எனக்கு அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீ வீட்டுக்கு தெரியாமல் செஞ்ச ஒரு விஷயத்த எங்கள் வீட்டில் இருக்கிற யார்கிட்டையும் மறைச்சாது உனக்கு பெரிய தப்பாக தெரியலை. ஆனால் அதே விஷயத்த கண்டுபிடிச்சி மீனா வந்து சொன்னது உனக்கு குத்தமாக தெரியுதான். இப்போ கேட்டுக்கங்க சம்மந்தி, இந்த ஒரு உண்மையை மறைச்சது போல் இனி எத்தனை உண்மையை உங்ககிட்ட மறைச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல. அதை முதல்ல நீங்கள் கண்டுபிடிச்சு விசாரிங்க. இனிமே மீனா எங்கள் ரோஹிணி விஷயத்துல எப்போதுமே தலையிட மாட்டா. ஒருவேளை மீனாவே தேடி சில பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதுக்கப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு பொறுக்க முடியாத விஜயா, இந்த வீட்டுக்கு உன் பொண்ணு வாழ வந்துட்டானா இந்த வீடே உங்களுக்கு சொந்தமாயிடுது அப்படின்ற ஒரு நினப்பா இந்த வீட்டு வாசல் படியேறி வந்தது மட்டும் இல்லாம நடு வீட்டுல வந்து நின்று ஏன் மருமகளை எதிர்த்து பேசி அசிங்கப்படுத்திட்டு இருக்கேன்னு சொல்லி எங்க விஜயா கை நீட்ட இங்க ஓங்குற கையை பிடிச்சு தள்ளி விட்டுட்டு எங்க விஜயா பார்த்து சொல்றாங்க, இந்த அடிக்கிற வேலை இந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க வேண்டாம். இனிமே நான் அமைதியா போகணுன்ற அவசியம் எனக்கே வந்தது, அப்படிப்பட்ட எந்த அவசியமும் எனக்கு இல்லை. பூக்கட்டி சம்பாதிக்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ கேவலமானவங்களா? யாரா இருந்தாலும் உங்களுக்கு ஓடுற அதே ரத்தம் தான் அவங்களுக்கும் ஓடுது, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு இவங்க நம்ம என்ன சொன்னாலும் அடங்கி போவாங்க, எவ்வளோ வேணாலும் இவங்களை காயப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இனிமே இருந்துச்சுன்னா அதை தூக்கி தூரமாக போட்டுருங்க. எல்லாரும் எப்போதும் ஒரே மாதிரி அமைதியாக போயிட்டே இருக்க மாட்டாங்க. வாய் வார்த்தை அதிகமானுச்சுன்னா அதுக்கான பதிலும் அப்பப்போ கிடைச்சுதான் ஆகும் அப்படின்னு எங்க விஜயாவை பார்த்து சந்திரா சொல்ல, சபாஷத் அப்படின்னு சொல்லி முத்து வராங்க. வாசல்ல நின்று எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த முத்து உள்ள வரதை பார்த்ததும் விஜயாவுக்கும் எங்க ரோஹிணிக்கும் பயங்கரமான டென்ஷன், பயந்து போய் நிக்கிறாங்க.
இப்படி எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்புனதுக்கு பிறகு நீங்க இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்வீங்கன்னு நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். காலையிலேயே உங்க முகமும் சரியில்லை, எல்லாரையும் அவசர அவசரமா வெளியில அனுப்பி விடுறதுலயே குறியா இருந்தீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உங்க மேல சந்தேகம் இருந்தது. அதனாலதான் நானும் சவாரிக்கு போற மாதிரி கிளம்புனேன். இப்பதானே தெரியுது என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. ஆமா, மீனா இந்த வீட்டுல இருக்கிறதுனால உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு இங்க ரோஹிணியை பார்த்து கேட்க ரோஹிணி எதுவுமே சொல்லாம முழிச்சிட்டு இருக்காங்க. அப்படி உனக்கு எதுவும் பிரச்சனைனா நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போ, அவ போகணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்ல, இது நீ எதுக்குடா சொல்ற, இது என் வீடு, இந்த வீட்டுல யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ற பொறுப்பு என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்ல, அப்போ அப்பாவுக்கு ரெண்டு பேருக்குமே இந்த வீட்டுல உரிமை இருக்குல்ல, அப்படி பார்த்தா நீங்க இந்த வீட்டுல ரோஹிணி இருக்கணும்னு முடிவு பண்ற மாதிரி தான் இந்த வீட்டுல நானும் மீனாவும் இருக்கணுன்றத அப்பா முடிவு பண்ணிருக்காங்க. ஒருவேளை நானும் மீனாவும் இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும்னு நினைச்சீங்கன்னா கூடவே எங்க அப்பாவும் வந்துருவாரு சரியா அப்படின்ற மாதிரி கேட்க எங்க விஜயா பதில் சொல்ல முடியாம தவிச்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணியை பார்த்து கேட்கறாங்க, நீ ஒரு சின்ன விஷயத்த ஊதி இவ்வளவு பெருசாக்குறானா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி நீ ஏதோ ஒரு பெரிய விஷயத்த மறைக்கிறேன்னு தானே அர்த்தம் பார்லரம்மான்னு சொல்ல, திரும்ப திரும்ப எதுக்காக என்னுடைய விஷயத்துல நீங்க தலையிட்டு இருக்கீங்க, உங்க விஷயத்துல நான் எதுவும் தலையிடுறேன்னு சொல்ல, இப்போ இப்ப கூட நீ பார்த்துட்டு இருக்க வேலைக்கு என்ன அர்த்தம், அதுதானே அர்த்தம். இப்போ நீ எங்க விஷயத்துல தானே தலையிட்டு இருக்க, உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது மீனாவை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறது? நீ இப்படியெல்லாம் செய்யறத பார்க்கும்போதுதான் ஒரு சின்ன விஷயத்துக்கே இவ்வளவு கோவப்பட்டு மீனாவை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு ஒரு முடிவு பண்ணி நல்லா பிளான் பண்ணி அம்மாவை நல்லாவே யூஸ் பண்ணிட்டு இருக்கன்றது எனக்கு நல்லாவே தெரியுது பார்லரம்மா. ஹாஸ்பிட்டலில் போய் டெஸ்ட் எடுத்துட்டு வந்த ஒரு விஷயத்தை பத்தி சொன்னதுக்கு இவ்வளோ கோவப்படுறேன்னா அதில் கோவப்படுறதுக்கு எதுவுமே இல்லையே, உண்மையா நடந்தது தானே. இப்போ இங்க மீனாவும் சொல்லியிருக்கா, ஆனா அதே விஷயத்தை தானே நீயும் சொல்லியிருக்க. அப்படி இருக்கும் பொழுது இதுல கோவப்படுறதுன்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. உண்மை தெரிஞ்சு போச்சு, ஒரு பொய்யை என்னைக்குமே மூடி மறைக்க முடியாது பார்லரம்மா. அப்படி பார்க்கையில நீ இந்த சின்ன விஷயத்துக்கு இவ்வளோ கோவப்பட்டுட்டு இருக்கும்போது அப்போ இதை விட பெரிய விஷயம் ஏதோ உன்கிட்ட இருக்குன்னு தானே அர்த்தம். அதை நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்ற ஒரு பயத்துல தானே எங்கள் விஷயத்துல தலையிடாதீங்க தலையிடாதீங்கன்னு பல தடவை நீ அந்த க்ளூ கொடுத்துட்டே இருக்க. இதெல்லாம் கேட்கும்போது தான் எனக்கு உன் மேலே அதிகமான ஒரு சந்தேகமே வருதுன்னு சொல்ல, இங்கே பாருடா முத்து, உன் சந்தேகத்தெல்லாம் தூக்கி குப்பையில போடு. என் மருமக மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதை நீ உடைக்கிற மாதிரி என்னைக்கு நடந்துக்காத. எனக்கும் இங்கே ரோஹிணிக்கு இடையில பிரச்சனை வரணும்னு நினச்சி தானே நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க. உன் பொண்டாட்டி மீனாவை நான் இந்த வீட்டில் சரியாக நடத்துறதில்லன்ற ஒரு கோவத்தில் இங்கே ரோஹிணி மேலே எனக்கு கோவத்தை வர வைக்கணும் அப்படின்ற மாதிரி தானே இந்த வீட்டில் நீ நடக்கிறேன்னு சொல்ல, நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, எனக்கு அதை பற்றி எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இங்கே ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குன்றது மட்டும் நல்லாவே தெரியுது. நானே இதுக்கப்புறம் இந்த பார்லர் அம்மாவோட விஷயத்துல தலையிட போகிறது கிடையாது. ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கு உண்மை தெரிய வரும் பொழுது அன்னைக்கு கஷ்டப்படுவீங்க, நல்லா கஷ்டப்படுவீங்க. ஃப்ராடு பார்லரம்மா, நீ மாட்ட போகிறது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சந்திராவை பார்க்குறாங்க. இங்கே பாருங்க அத்தை, இங்கே வந்து இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு நானும் நினச்சி கூட பார்க்கல. மீனாவை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கான உரிமை இங்கே அம்மாவுக்கும் கிடையாது, இந்த பார்லர் அம்மாவுக்கும் கிடையாது. நீங்கள் சரியாக தான் பேசியிருக்கீங்க, அந்த வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவங்க சொன்னது போல் சரிங்க சம்மந்தி, நான் மீனாவை என் கூடவே கூட்டிகிட்டு போயிருக்கேன் போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா தான் நான் இப்போ உங்கள் மேலே கோவப்பட்டு பேசியிருப்பேன். ஆனால் இப்போ நீங்கள் கொடுத்த பதில் தான் இவங்களுக்கு செருப்படி கொடுக்குற மாதிரி இருந்திருக்கும். சரியான வேலையை தான் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த வீட்டில் மீனாவுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் அவளை நல்லா பார்த்துக்கிறேன். இங்கே இருக்க சில கொசுக்கள் எல்லாம் அப்பப்போ டார்ச்சர் பண்ணிட்டு தான் இருக்கும். எங்கே நாங்கள் இங்கே மேலே மாடியில் ரூம் கட்டி இங்கேயே இருந்துருவோம்ன்ற ஒரு பயம் இல்லை, இவங்களை பற்றின உண்மைகளை நாங்கள் கண்டுபிடிச்சி வெளியில் சொல்லிடுவோம்ன்ற பயம் இவங்களுக்கு இருக்குது. இப்படி ஆளாளுக்கும் இருக்கிற ஒரு பயத்தினால தான் இப்படி எங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க நினைக்கிறது என்றைக்குமே நடக்க போகிறது கிடையாது. கடைசியில் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறது யாருன்னு பார்க்கலாம், அனுப்புறது யாருன்னு பார்க்கலாம். நீங்களே பார்க்க தானே போகிறீங்க தன் சொல்ல. அதை தான் தம்பி நானும் சொல்கிறேன். இந்த வீட்டில் நீங்கள் மீனாவை நல்லா பார்த்துக்கிற வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் இல்லை. அதே நேரம் சம்மந்தியும் இருக்காரு, அவரை பற்றி நானும் யோசிக்க வேண்டியதில்லை. ஒரு பெத்த பொண்ணு போல் அவரும் இருந்து பார்த்துட்ருக்காரு. நீங்களும் அப்படித்தான் இங்கே மீனாவை தாங்கு தாங்குன்னு தாங்குறீங்க. அப்படி நீங்களாம் இருக்கும்போது நான் இவங்களை பற்றி எதுக்காக யோசிக்க போகிறேன்? இவங்களை பற்றி யோசிக்கிறதெல்லாம் நிறுத்தி ரொம்ப காலமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன் மாப்பிள்ள, எனக்கு நிறைய வேலை இருக்குது. அதுவும் இல்லாமல் பூ நிறைய ஆர்டர் கிடச்சிருக்கு, நான் போய் செய்கிறேன்னு சொல்ல. சில பேர் உழைக்கணும்னு சொல்லி சொந்தமாக உழைச்சி சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. சில பேர் ஏமாத்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏமாத்துறவங்க தான் கடைசியில் சிக்குவாங்க. உண்மையாக உழைக்கிறவங்களுக்கு என்றைக்குமே நல்லது தான் நடக்கும். நீங்கள் கிளம்புங்கத்த, நான் உங்களை ட்ரா பண்ணுறேன்னு சொல்லிட்டு எங்கள் முத்து வந்துட்டு தன்னுடைய அத்தையை கூட்டிகிட்டு கீழே போக, இங்கே மேலே நிற்கிற விஜயாவுக்கும் ரோஹிணிக்கும் பயங்கர பேரதிர்ச்சியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே தான் மனசில் நினச்ச எல்லாத்தையுமே முத்து சொல்லிட்டானே அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தில் இங்கே ரோஹிணி நின்றுட்டுருக்க, எங்கள் விஜயா வந்துட்டு ரொம்ப கோவத்தோட போய் உட்கார, நான் இங்கே ரோஹிணியும் ரொம்ப கோவத்தோட உள்ள ரூமுக்கு போயிடுறாங்க.